உலகம் வெளிப்படையான தேவைகளாலும் தற்காலிக வெற்றிகளை தேடியலையும் ஓட்டத்தாலும் எப்போதும் ஒருவித அமைதியின்மையுடனும் நிரம்பியிருக்கும் போது உண்மையான நிலையான ஊக்கத்தை நாம் எங்கே கண்டடைவது? அது தற்காலிக உச்சகட்ட இன்பங்களிலோ அல்லது இன்னும் வேண்டும் என்ற முடிவில்லா தேடலிலோ இல்லை. மாறாக ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு ஞானத்தில், இன்றும் ஆழமாக பொருந்தும் ஒரு ஞானத்தில் அது அடங்கியுள்ளது. விழித்தெழுந்த மனம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று இரவு வரலாற்றின் மிக ஆழமான ஆளுமைகளில் ஒருவரான சித்தார்த்த கௌதமர் புத்தரை பற்றிய பயணத்தை தொடங்குகிறோம். அவரது வாழ்க்கை, அவரது போதனைகள் வெறும் பழங்கால தத்துவம் மட்டுமல்ல, அவை நவீன வாழ்க்கையின் சிக்கல்களை கருணையுடனும் நோக்கத்துடனும் அசைக்க முடியாத உள் வலிமையுடனும் வழிநடத்துவதற்கான ஒரு வரைபடமாகும். கடினமான விதிகளையும் சம்பிரதாயங்களையும் மறந்துவிடுங்கள். இன்று நாம் ஆராயவிருப்பது மனித ஆன்மாவிற்கான மூல நடைமுறை ஊக்கத்தை பற்றி. டோட் புத்தரின் போதனைகளின் உந்து சக்தியை புரிந்து கொள்ள நாம் முதலில் அந்த மனிதனை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு இளவரசராக பிறந்தவர், செல்வ செழிப்பில் வளர்ந்தவர் சித்தார்த்த கௌதமருக்கு மகிழ்ச்சியாக இருக்க எல்லா காரணங்களும் இருந்தன. ஆயினும் அவர் பொற்குண்டிற்கு அப்பால் பார்த்தார். முதுமை, நோய், இறப்பு மற்றும் மனித இருப்பின் உள்ளார்ந்த துன்பம் ஆகியவற்றை அவர் கண்டார். இது ஒரு தத்துவார்த்த ஆர்வம் மட்டுமல்ல, அது உலகின் வலியுடன் ஒரு ஆழமான அனுதாபமான ஒத்திசைவாகும். அரண்மனையை விட்டு வெளியேறும் அவரது உந்துதல் வசதியான வாழ்க்கையை நிராகரிப்பது அல்ல, மாறாக அனைத்து உயிரினங்களுக்கும் துன்பத்திற்கான ஒரு நீடித்த தீர்வை கண்டறிய ஒரு அவசரமான, மறுக்க முடியாத அழைப்பாகும். துறவரம் பூண்ட அவரது ஆரம்பகால செயல் தோல்வியின் செயல் அல்ல, மாறாக அளவற்ற தைரியத்தின் மற்றும் ஒரு உயர்ந்த நோக்கத்திற்கான ஆழமான அர்ப்பணிப்பின் செயலாகும். டோட் புத்தரின் ஊக்கத்தின் ஆரம்பம் கருணை மற்றும் துக்கம், துன்பம், திருப்தியின்மை பற்றிய ஆழமான உணர்த்தல். சித்தார்த்தரின் பயணம் நேரடியானதாக இல்லை. அவர் தீவிர துறவரத்தில் பதில்களை தேடினார். தனது உடலை வருத்தி உடல் ரீதியான பற்றின்மைகளே ஆன்மீக விடுதலைக்கு வழிவகுக்கும் என்று நம்பினார். ஆனால் இது பலவீனத்தையும் சோர்வையும் மட்டுமே தந்தது. இங்கு ஒரு அப்படியானால் தகவல் பெருக்கம், சமூக ஊடக அழுத்தங்கள் மற்றும் நிலையான தேவைகள் நிறைந்த நமது இருபத்தோராம் நூற்றாண்டு வாழ்க்கைக்கு இந்த ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையான போதனைகள் எவ்வாறு பொருந்தும்? புத்தரின் ஞானத்தின் அழகு அதன் காலத்தால் அழியாத தன்மைதான். இது அடிப்படை மனித நிலைமையை நிவர்த்தி செய்கிறது. டோட் தாமதித்தலை தவிர்ப்பது சரியான முயற்சி, விழிப்புணர்வு சோகஸ்மைலி. தாமதித்தல் பெரும்பாலும் அசௌகரியத்திற்கு பயப்படுவதிலிருந்தோ அல்லது தோல்வி பயத்திலிருந்தோ உருவாகிறது. புத்தர் சரியான முயற்சியை கற்பிக்கிறார். கடினமாக இருந்தாலும் கூட ஆரோக்கியமான பணிகளில் ஈடுபட உணர்வுபூர்வமாக தேர்ந்தெடுப்பது. விழிப்புணர்வு தாமதிக்கும் தூண்டுதலை உடனடியாக செயல்படாமல் கவனிக்க உதவுகிறது. தேர்வுக்கான இடத்தையும் உருவாக்குகிறது. டோட். மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தை நிர்வகித்தல், சரியான ஒருமைப்பாடு, நிலையற்ற தன்மையை புரிந்து கொள்ளுதல். சோகஸ்மைலி. நமது பதட்டம் பெரும்பாலும் கட்டுப்பாடு, எதிர்கால விளைவுகள் அல்லது கடந்த கால வருத்தங்களை பற்றிக் கொள்வதில் இருந்து வருகிறது. புத்தரின் நிலையற்ற தன்மை பற்றிய போதனைகள் எல்லாம் மாறும் என்பதை நமக்கு நினைவூட்டுகின்றன. தியானத்தின் மூலம் சரியான ஒருமைப்பாடு பதட்டமான மனதை அமைதிப்படுத்த உதவுகிறது. மன அழுத்தத்திற்கு எதிர்வினையாற்றுவதற்கு பதிலாக பதிலளிக்க அனுமதிக்கிறது. டோட். நோக்கத்தையும் அர்த்தத்தையும் கண்டறிதல், சரியான வாழ்வாதாரம், சரியான புரிதல். சோகஸ்மைலி. பலர் நோக்கம் இல்லாததாக உணர்கிறார்கள். சரியான வாழ்வாதாரம் நெறிமுறை மதிப்புகளுடன் இணக்கமான வேலையை ஊக்குவிக்கிறது. சரியான புரிதல் உண்மையான நோக்கம் வெளிப்புறமாக கண்டறியப்படுவதில்லை, மாறாக உள் ஞானத்தையும் கருணையையும் வளர்ப்பதன் மூலமும் உலகிற்கு நேர்மறையாக பங்களிப்பதன் மூலமும் கண்டறியப்படுகிறது என்பதை புரிந்து கொள்ள உதவுகிறது. டோட். நெகிழ்வான உறவுகளை உருவாக்குதல், சரியான பேச்சு, சரியான செயல், கருணை. சோகஸ்மைலி. புத்தர் கருணையையும் மெட்டா அன்பையும் வலியுறுத்தினார். சரியான பேச்சு மற்றும் சரியான செயல் இணக்கமான உறவுகளை வளர்க்கின்றன, மோதலை குறைத்து பரஸ்பர ஆதரவை வளர்க்கின்றன. இதுவே ஒரு சக்தி வாய்ந்த ஊக்கம். டோட். விரிவாக்க குறிப்பு: பிறரின் உணர்வுகளை புரிந்து கொண்டு பேசுவது, அடுத்தவருக்கு உதவும் மனப்பான்மை போன்றவை எவ்வாறு உறவுகளை மேம்படுத்தும் என்பதை விளக்கலாம். தோல்வி மற்றும் பின்னடைவுகளை சமாளித்தல், துக்கத்தை புரிந்து கொள்ளுதல், பற்றின்மை. சோகஸ்மைலி. தோல்வி தவிர்க்க முடியாதது. அதை ஒரு தனிப்பட்ட குறைபாடாக பார்ப்பதற்கு பதிலாக புத்தரின் போதனைகள் அதை விஷயங்களின் நிலையற்ற தன்மையின் ஒரு பகுதியாக புரிந்து கொள்ள உதவுகின்றன. விளைவுகளில் பற்றின்மை பின்னடைவுகளில் இருந்து கற்றுக்கொள்ள உதவுகிறது. அவற்றால் நசுக்கப்படாமல் மீள்திறனையும் புதுப்பிக்கப்பட்ட ஊக்கத்தையும் வளர்க்கிறது. டோட். முக்கியமான ஊக்கப்பாடம் உள்ளது. வேலை, உணவு அல்லது சுய முன்னேற்றம் என எதிலும் நிலையற்ற உச்சகட்டங்களுக்கு நம்மை தள்ளுவது பெரும்பாலும் சோர்வுக்கு தேயா வழிவகுக்கும், ஞானத்திற்கு அல்ல. புத்தர் மத்திய மார்க்கத்தை கண்டுபிடித்தார், மிதமான, சமநிலையான மற்றும் விழிப்புணர்வுடன் செயல்படும் ஒரு பாதை. இது சராசரி தன்மையை பற்றியது அல்ல. இது நிலையான முயற்சி, நம் வரம்புகளை அறிதல் மற்றும் நமது பயணத்தை புத்துணர்ச்சியுடன் தொடர நம்மை வளர்த்தல் பற்றியது. இதுவே சோர்வுக்கான எய்தேயா இறுதி உத்தி. டோட். போதி மரத்தடியில் அவரது ஞானம் பெற்ற இரவு வெறும் ஆழ்ந்த நுண்ணறிவு தருணம் மட்டுமல்ல, அது ஒரு காவிய போர், வெளிப்புற எதிரியுடன் அல்ல, மாறாக அவரது சொந்த மனதின் உள்ளடக்கங்களுடன். மாயை மற்றும் மயக்கத்தின் உருவமான மாரா, சந்தேகம், அச்சம் மற்றும் கவர்ச்சியான காட்சிகளால் அவரை தாக்கினார். சக்தி, இன்பம் மற்றும் அவரது தேடலின் பயனற்ற தன்மை ஆகியவற்றின் மூலம். இது புத்தரின் பயணத்தில் மிகவும் தொடர்புடைய பகுதியாகும். நாம் அனைவரும் நம் மாராவை எதிர்கொள்கிறோம். நாம் போதாது என்று கூறும் உள்குரல்கள், நமது இலக்குகள் சாத்தியமற்றவை என்று கூறும் குரல்கள், வளர்ச்சிக்கு இன்பம் சிறந்தது என்று கூறும் குரல்கள். புத்தரின் வெற்றி மாராவுடன் சண்டையிடுவது பற்றியது அல்ல, மாறாக மாயைகளை தெளிவாக்குவது, அவற்றை நிலையற்ற மனக்கலவைகளாக அங்கீகரிப்பது பற்றியது. அவரது ஊக்கம் வெளிப்புற அங்கீகாரத்தை அடிப்படையாக கொண்டது அல்ல, மாறாக அசைக்க முடியாத உள் நம்பிக்கையையும் ஆழமான ஞானத்தையும் அடிப்படையாக கொண்டது. டோட் ஞானத்தை அடைந்த பிறகு புத்தர் தனது ஞானத்தை தன்வசமே வைத்துக் கொள்ளவில்லை. அவரது முதன்மை ஊக்கம் விடுதலைக்கான பாதையை உலகத்துடன் பகிர்ந்து கொள்வதுதான். அவர் தனது ஆழ்ந்த நுண்ணறிவுகளை நான்கு உன்னத உண்மைகளாக வெளிப்படுத்தினார். இவை அவநம்பிக்கையான பிரகடனங்கள் அல்ல, அவை ஒரு நோயறிதல் கட்டமைப்பு, மனித துயரத்தை புரிந்து கொள்வதற்கும் அதை தாண்டிச் செல்வதற்கும் ஒரு நடைமுறை சாலை வரைபடம். அவ்வாறு செய்வதன் மூலம் ஒப்பிட முடியாத ஊக்கத்தையும் அமைதியையும் திறக்கும். டோட் முதல் உன்னத உண்மை பெரும்பாலும் வாழ்க்கை துன்பம் என்று தவறாக மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஒரு துல்லியமான புரிதல் வாழ்க்கை இயல்பாகவே திருப்தியற்றது அல்லது வாழ்க்கையில் துன்பம் அடங்கியுள்ளது என்பதாகும். வலி, நிலையற்ற தன்மை, இழப்பு மற்றும் அதிருப்தி ஆகியவை மனித அனுபவத்தின் ஒரு பகுதி என்பதை இது ஒப்புக்கொள்கிறது. இது அவநம்பிக்கை அல்ல, இது ஒரு தீவிரமான நேர்மை. ஊக்கமளிக்கும் குருக்கள் பெரும்பாலும் நேர்மறையாக சிந்திக்க வேண்டும் என்றும் எதிர்மறை உணர்ச்சிகளை புறக்கணிக்க வேண்டும் என்றும் கூறுகிறார்கள். புத்தர் கூறுகிறார், அதை ஒப்புக்கொள், அது என்னவென்று பார். நாம் துன்பத்தை மறுக்கும்போது அதை தீர்க்க முடியாது. அதன் இருப்பை நாம் முழுமையாக ஏற்கும்போது ஒரு சக்தி வாய்ந்த ஊக்கம் எழுகிறது. அதன் வேர்களை புரிந்து கொண்டு அதிலிருந்து ஒரு வழியை கண்டறியும் ஊக்கம். ஒரு காயத்தை புறக்கணிப்பது அதை குணப்படுத்தாது. அதை ஒப்புக்கொள்வது மருந்து கண்டுபிடிப்பதற்கான முதல் படி. டோட் வாழ்க்கையில் துன்பம் இருந்தால் அதற்கு என்ன காரணம்? இரண்டாவது உன்னத உண்மை தன்ஹா, பற்றுதல், பற்று, ஆசை, மோகம் ஆகியவற்றைக் காட்டுகிறது. இது பொதுவாக விஷயங்களை விரும்புவதை பற்றியது அல்ல. இது விஷயங்கள் இருப்பதை விட வேறு மாதிரியாக இருக்க வேண்டும் என்ற தணியாத தாகம், இன்பமானவற்றுடன் அவநம்பிக்கையுடன் ஒட்டிக்கொள்வது மற்றும் விரும்பத்தகாதவற்றை வெறுப்பது பற்றியது.
நீடித்த மகிழ்ச்சியை கொண்டுவரும் என்ற நம்பிக்கையில் நாம் விளைவுகளை, அடையாளங்களை, உடைமைகளை, உறவுகளை பற்றிக் கொள்கிறோம். ஆனால் எல்லாம் நிலையற்றவை என்பதால் இந்த பற்றுதல் தவிர்க்க முடியாமல் ஏமாற்றத்திற்கும் வலிக்கும் வழிவகுக்கிறது. இங்குள்ள ஆழ்ந்த ஊக்கமான நுண்ணறிவு என்னவென்றால், நமது அதிருப்திக்கு காரணம் உள் சார்ந்தது, வெளிப்புறம் அல்ல. இதன் பொருள் நாம் அதை மாற்றும் சக்தி நம்மிடம் உள்ளது. நாம் சூழ்நிலைகளின் பலிகடாக்கள் அல்ல. நாம் நமது சொந்த ஆசைகளின் பிடியில் சிக்கியுள்ளோம். இதை அங்கீகரிப்பது நமக்கு இம்மென்ஸ் ஏஜென்சி மற்றும் நமது ஊக்க முயற்சிகளுக்கான ஒரு தெளிவான இலக்கை கொடுக்கிறது. டோட். மூன்றாவது உன்னத உண்மை மிகவும் நம்பிக்கைக்குரியது. துன்பத்தை நிறுத்த முடியும். இது நிர்வாணம், ஒரு சொர்க்க உலகம் அல்ல. மாறாக இந்த வாழ்க்கையிலேயே ஆழ்ந்த அமைதி, சுதந்திரம் மற்றும் விடுதலையின் நிலை. இது ஆசையின் சுடரை அணைப்பது. உங்கள் ஊக்கம் தோல்வி பயத்தால் உந்தப்படாமல் அல்லது அதிகப்படியான தேவையின் தணியாத தாகத்தால் உந்தப்படாமல், மாறாக உள் அமைதி மற்றும் தெளிவின் பெருகி வழியும் ஒரு கிணற்றிலிருந்து வெளிவரும் ஒரு வாழ்க்கையை கற்பனை செய்து பாருங்கள். இந்த உண்மை இறுதி ஊக்கத்தின் ஏன் என்பதை வழங்குகிறது. துன்பத்தின் உள்காரணங்களில் இருந்து நாம் உண்மையில் நம்மை விடுவித்துக் கொள்ள முடிந்தால், பாதையில் நாம் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் ஆழமான அர்த்தத்துடனும் நோக்கத்துடனும் நிரம்பிவிடும். இது உணர்ச்சியற்றவர்களாக மாறுவதை பற்றியது அல்ல. இது உணர்ச்சிகளால் அடிமைப்படாமல் இருப்பது பற்றியது. இது வெளிப்புற நிலைமைகளில் திருப்தியை கண்டுபிடிப்பது பற்றியது அல்ல. மாறாக விடுவிப்பதன் ஞானத்தில் திருப்தியை கண்டறிவது பற்றியது. டோட். ஆகவே துன்பம் நீங்க முடியுமானால் நாம் எப்படி அங்கு செல்வது? நான்காவது உன்னத உண்மை நடைமுறை வழிகாட்டியே வழங்குகிறது. எட்டு மடங்கு உன்னத பாதை. இது கடுமையான விதிகளின் தொகுப்பு அல்ல. மாறாக மனம் மற்றும் ஆன்மாவுக்கான ஒரு பயிற்சி திட்டம் மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது: ஞானம், நன்னடத்தை மற்றும் மன ஒழுக்கம். இங்குதான் புத்தரின் ஊக்கம் செயல்படக்கூடியதாக மாறுகிறது. டோட். கானம் பன்னா சோகஸ்மெலி. சரியான புரிதல், ரைட் அண்டர்ஸ்டாண்டிங், சமயக் திஷ்டி சோகஸ்மெலி, விஷயங்களை அவை இருப்பதைப் போலவே அறிதல். இது காரணங்களையும் விளைவுகளையும் காணும் தெளிவு. நான்கு உன்னத உண்மைகளை புரிந்து கொள்ளும் தெளிவு. நாம் ஏன் துன்பப்படுகிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ளும் போது மாற்றத்திற்கான நமது ஊக்கம் பன்மடங்கு அதிகரிக்கிறது. இதுவே ஒரு செயலுக்கு பின்னால் உள்ள அடிப்படை புரிதல். டோட். சரியான சிந்தனை, ரைட் தாட், சமய சங்கல்ப சோகஸ்மெலி, தீய எண்ணங்கள், ஆசை மற்றும் கொடுமையற்ற எண்ணங்கள். நமது எண்ணங்களே நமது செயல்களின் விதைகள். நேர்மறையான கருணை உள்ள எண்ணங்களை வளர்ப்பது நிலையான நெறிமுறை ஊக்கத்திற்கு அடிப்படையாகும். நாம் எதை சிந்திக்கிறோமோ அதுவே நாம் ஆகிறோம். டோட். நன்னடத்தை சீலா சோகஸ்மைலி. சரியான பேச்சு ரைட் ஸ்பீச் சமயக் வாச சோகஸ்மைலி உண்மையாக, அன்பாக, ஆக்கப்பூர்வமாக மற்றும் சரியான நேரத்தில் பேசுதல். நாம் எவ்வாறு தொடர்பு கொள்கிறோம் என்பது நமது உறவுகளையும் உள் அமைதியையும் பாதிக்கிறது. நேர்மறையான தொடர்புகள் ஊக்கத்திற்கான ஒரு ஆதரவான சூழலை உருவாக்குகின்றன. இது பொய் பேசுவதை தவிர்ப்பது, அவதூறு பேசுவதை தவிர்ப்பது, கடுமையான வார்த்தைகளை தவிர்ப்பது, அர்த்தமற்ற பேச்சுகளை தவிர்ப்பது ஆகியவற்றை உள்ளடக்கியது. டோட். சரியான செயல் ரைட் ஆக்ஷன் சமய கர்மாந்த சோகஸ்மைலி தீங்கு விளைவிக்காத, நன்மை பயக்கும் மற்றும் பயனுள்ள செயல்கள். இதில் நேர்மை, தாராள மனப்பான்மை மற்றும் வாழ்க்கைக்கு மரியாதை ஆகியவை அடங்கும். நெறிமுறை நடத்தை சுயமரியாதையையும் நம்பிக்கையையும் உருவாக்குகிறது. இவை சக்தி வாய்ந்த ஊக்கங்கள். இது உயிர்களை கொல்லாதிருத்தல், திருடாதிருத்தல், தவறான பாலியல் நடத்தைகளில் ஈடுபடாதிருத்தல் ஆகியவற்றை உள்ளடக்கியது. டோட். சரியான வாழ்வாதாரம் ரைட் லைவ்லிஹுட் சமயக் ஆஜீவா சோகஸ்மைலி தமக்கோ அல்லது மற்றவர்களுக்கோ தீங்கு விளைவிக்காத வேலையில் ஈடுபடுதல். நமது வேலைகளை நமது மதிப்புகளுடன் இணைப்பது ஆழமான திருப்தியையும் நிலையான ஊக்கத்தையும் தருகிறது, வெறும் வருவாய் ஈட்டுவதையும் தாண்டி. உதாரணமாக, ஆயுத வியாபாரம், மாமிச வியாபாரம் போன்ற தீய தொழில்களை தவிர்த்தல். டோட். மன ஒழுக்கம் சமாதி சோகஸ்மைலி. சரியான முயற்சி ரைட் எஃபர்ட் சமயக் வயாமா சோகஸ்மைலி தீங்கற்ற நிலைகள் உருவாவதை தடுக்கவும் ஆரோக்கியமான நிலைகளை வளர்க்கவும் நம்மை நாமே முயற்சி செய்தல். இது நமது மனதை நேர்மறையான வளர்ச்சியை நோக்கி வழிநடத்த செயலில் உள்ள உணர்வுபூர்வமான முயற்சி. இது நமது மன தசைகளுக்கான தினசரி உடற்பயிற்சி. தீங்கு விளைவிக்கும் எண்ணங்களை விடுவிப்பதற்கான முயற்சி, நல்ல எண்ணங்களை வளர்ப்பதற்கான முயற்சி. டோட். சரியான விழிப்புணர்வு ரைட் மைண்ட்ஃபுல்னஸ் சமயக் ஸ்மிருதி சோகஸ்மைலி தீர்மானமின்றி நிகழ்கால உணர்வு. நமது செயல்களில், எண்ணங்களில், உணர்ச்சிகளில் முழுமையாக உடனிருத்தல். விழிப்புணர்வு சுயறிவின் என்ஜின். இது பயனற்ற வடிவங்களை பிடிக்கவும் புத்திசாலித்தனமாக தேர்ந்தெடுக்கவும் அனுமதிக்கிறது. இது எதிர்வினையாக இல்லாமல் நோக்கமான ஊக்கத்தை தூண்டுகிறது. இது நமது உடல் உணர்வுகள், உணர்ச்சிகள், மனநிலை, தர்மங்கள், மனநிலைகள் ஆகியவற்றில் விழிப்புடன் இருப்பதாகும். டோட். சரியான ஒருமைப்பாடு ரைட் கான்சன்ட்ரேஷன் சமயக் சமாதி சோகஸ்மைலி தியானத்தின் மூலம் குவிக்கப்பட்ட கவனத்தை வளர்த்தல். இது மனஸ்திரத்தன்மையையும் தெளிவையும் உருவாக்குகிறது. மாயைகளை தெளிவாக்குவதற்கும் கவனச்சிதறல்களுக்கு மத்தியிலும் ஊக்கத்தை நிலைநிறுத்துவதற்கும் அவசியம். இது நமது மனதின் கருவியை கூர்மைப்படுத்துவது போன்றது. இது தியானத்தின் பல்வேறு நிலைகள் மற்றும் மனதை ஒரே புள்ளியில் குவித்தல். டோட்.